ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ வன்மத்தை கக்கிற டாஸ்க்கு பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலிலே கொடுத்துட்டாரு. டேய் இதுதான் முடிஞ்சு போச்சேடா, ஏன்டா உசுறு எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சரி எதையோ கொடுத்து தொலைறாங்க, அதை வந்து நம்ம பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஆ உங்களுக்கு என்ன தோணுது ப்ரோமோ பார்க்கும்போது? ம் எதுக்கு பிக் பாஸ் கொடுக்கல, ஆனந்தி கொடுத்தாளா? இப்படி அது வேறயா? இல்லைம்மா, பிக் பாஸ் தான் கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆனந்தி எப்படி தனியாக கொடுப்பா? ஆனால் பிக் பாஸ் சொன்னதை வந்து சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். ம் பிக் பாஸ் தான் சொல்லியிருப்பான். ஆனந்திலாம் வந்து அவன் நேரத்தே சொன்னா ப்ரோ லைவ்ல. அப்படியா, ஓகே. டாப் சிக்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஒருத்தர் ஒருத்தர் அப்படின்னு சொன்னோடனே, அதுக்கு ஏன்டா என்ன நினைக்கிறீங்கன்னு தானே கேட்டாங்க, அதுக்கே வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க இவங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. சரியா, மாற்றி மாற்றி இது ஒரு ஃபினாலே மாதிரியே இல்லைங்க. ஃபினாலே வீக்கில் ஒரு செலிப்ரேஷனு ஒரு பயங்கரமாக இருக்கும். ஆ திருப்பி திருப்பி என்னமோ இவங்க கிழிச்சு எடுத்த மாதிரியும் பயங்கரமாக விளையாண்ட மாதிரியும் செமையாக பெர்ஃபார்ம் பண்ண மாதிரியும், ஆ இவங்க டெய்லி உட்காந்து இது பண்ணக்கூடாது, அது பண்ணது தப்பாக இருக்குது, அவன் இப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி. சரி கைஸ், அதுக்கு முன்னாடி ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னா, ஜாக்லினோடைய எவிக்ஷன் அப்படிங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அது வந்து ஆனால் நியூஸ் வந்து வேகமாக பரவிட்டு இருக்கு. நானும் விசாரித்த வரைக்கும் ஆமான்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் நீங்கள் ஜாக்லின் ஃபேன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஓட்டை போடுங்க, ஓகேங்களா? ஓட்டிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, ஓட்டிங் குறைக்காதீங்க. ஐயோ வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கம்முன்னு இருக்காதீங்க, நீங்கள் ஓட்டு போடுங்க. எவிக்டட்னா நான் ஈவினிங்குள்ளே தெரிஞ்சிடும், சரியா? பட் நமக்கு நியூஸ் வந்தது எவிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஓகே, ஸோ அதனால் நீங்கள் எதுவும் மனம் தளராமல் பட்டு பட்டு பட்டுன்னு ஓட்டை போடுங்க. ஓட்டை போடாமல் விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு ஓட்டை போடாமல் விட்டுறாதீங்க. நான் அதான் கேட்குறேன் உங்ககிட்ட. ஓகே, ஸோ நான் நிறைய காலையிலேருந்து கேட்டுட்டு இருந்தீங்க நிறைய பேர். நான் அதுக்கு தான் நான் விசாரித்த வரைக்குமே ஆமான் தான். ஓகே, ஸோ ஜாக்லின் பணப்பெட்டி ஆறு லட்சம் சிக்ஸ் லேக்ஸ் கேஷ் பாக்ஸ் எடுக்க முடியாமல் வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறதா நியூஸ். ஓகே, அதனால் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஓட் பண்ணுங்க. ஜாக்லின் ஃபேனாக இருந்தீங்கன்னா அவ்வளோதான். ஓகே, கன்ஃபார்ம் ஆனோடனே நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓட் பண்ணுங்க, ஓட் பண்ணாமல் இருக்காதீங்க. ம் சரி, இப்போ ஜாக்கை தூக்கிட்டாங்க அப்படின்னா சௌந்தர்யாவை டைட்டில் ரன்னர் கொடுத்துடலாம் அப்படிங்கிறது க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நான் ஜாக் இருக்கிறப்ப ஜாக் கொடுத்தாதான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ம் ம் போடா டேயா, டேய் என்னடா போடா டேய் போடா டேய் போடா டேன்ட்டு. சரி, இந்த ப்ரொமோ காலங்காத்தால ஆனந்தி நாரதர் வேலையை பார்க்குது. இது பிக் பாஸ் கொடுக்குறாரோ இல்லை இந்த நாரதர் கொடுத்துச்சோ கேவலமான ஒரு விஷயம். அதுவும் டாப் சிக்ஸை பத்தி உங்க மனசுக்குள்ள இருக்கிறது சொல்லுங்கடா அப்படின்னா இவங்க ஏன் வன்மத்தை கத்துறாங்க? ரயான் என்னன்னா பவித்ரா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஒரு ஒரு கேமே அவனை பிடிக்காது அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையை போட்டு கஷ்டப்படுத்துறேன். ரயான் என்னமோ இவன் என்னமோ ஆடி கிழிச்ச மாதிரியும். முத்து வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா ஜாக்லின் வந்து கொஞ்சம் நம்ப முடியாது, அந்த மாதிரி தான் நான் இருக்கேன்றான். நம்ம சௌந்தர்யா வந்து ஸ்ட்ராட்டஜி கிரிட்டஜின்னு போடுறது முத்து எனக்கு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறது தான் சுத்தமாக பிடிக்கல அப்படின்றான். ஜாக்லின் வந்து விஷால் வந்து ஒரு மாதிரி கேம் ஆடுறான், அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்றான். ஆ எதுக்குடா அந்த டாஸ்க் முத? ஒய் நானும் காலங்காத்தால ஏதாவது ஸ்பெஷலாக எவனாவது வருவான் உள்ள, ராணவ வருவான், மஞ்சரி வருவான், அந்த புறமும் வருவான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சும்மா இவங்க உட்காந்துக்கிட்டு காலைல இவ இப்படிதான் பண்ணியிருக்கா, இவ இப்படி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு கடைசி நாள் சாவ போற நாள்ல வந்து ஆ எழுப்பிட்டு இருக்காங்க உட்காந்து மக்களை. எந்திரிங்க எந்திரிங்க பாருங்க நான் கண்ணு விடுறோன்னு முட்டா பயில சீசனே செத்து போயிடுச்சு சும்மா உட்காந்துக்கிட்டு. ஆ எல்லாம் என்னடா சை ஊசு போயில. ப்ரோ டோட்டலி அன்ஃபேர் தான் வின்னரோட கேஷு. அது என்ன பண்ண முடியும், எந்த சீசன்லையும் இல்லை. ஆக்சுவலா வின்னரோட டைட்டில் வின்னரோடைய கேஷ்ல இருந்து எடுத்து கொடுக்குறாங்க என்னமோ இவங்க என்னமோ எடுத்து கொடுக்குற மாதிரி. இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிக் பாஸ்ல வேற கண்டென்ட் இல்லை ஓகே அதெல்லாம் புரியுது. பட் இருந்தாலும் பாசிட்டிவா ஏதாவது பண்ணலாம்ல, பாசிட்டிவா எடுத்துட்டு போகலாம்ல இந்த பிக் பாஸை. ஏன் இவங்க திருப்பி திருப்பி நெகட்டிவா பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல, கேவலமா இருக்கு எனக்கு. ஏன்னா இது ஒரு ஃபைனல் மூமெண்ட்ஸ் தான் என்னன்னு நீங்க பாத்தீங்களா? நீங்க ஓப்பனா சொல்லுங்க, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஃபினாலே மூமெண்ட்ஸ் நீங்க என்ஜாய் பண்ணீங்களா? டாப் ஃபைவ், ஆஹா இவங்க தான்டா, அந்த அவங்களுடைய ஃபீல், அவங்க தனியாக போய் பேசுறது, அவங்க ஃபீல் பண்றது, அவங்க அப்படியே ஜாலியாக அப்படியே எல்லாரும் சேர்ந்து பேசுறது, அவ்வளோ ஒரு ஃபன்னு. பொய்யால டேய் சை எப்ப பார்த்தாலும் எருமாடு கூட்டத்தை இருக்க மாதிரி உள்ள கிடக்காங்க. எவன் எவன் டாப் ஃபைவ் இதுல, எவன் டாப் எயிட்டு, எவன் சேலஞ்சிங் எயிட்டு, எவன் விளங்காதவன், எவன் இத்து போனவன், எவன் கேடு கட்டவன், எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அங்கங்க எல்லாம் நின்றுட்டு இருக்கேன்.
சரி, இந்த திருந்துவாயா இல்லையா அவங்க? சரி, நம்ம ரியாக்ஷன் பார்த்துருவோம். ரியாக்ஷனை பார்த்து கரையை மூடுவோம்.
பணப்பட்டி நீ எடுக்க போறியா? பிக் பாஸ் வரலாற்று
பணப்பட்டிலாம் எடுக்கல போ, சும்மா பணப்பட்டி எடுக்க போறியா? உயிர் எடுக்காத முத்தோ. ம் என்னங்க இது இந்த சீசன் ப்ரோ? இந்த டாஸ்க்ல யாராச்சும் எவிட் ஆகிட்டா, இல்லை இல்லை எவிட் ஆகிட்டா அப்படியே கிளம்ப வேண்டியதான், அவ்வளோதான். அதாவது சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுடைய ஸ்ட்ராட்டஜி அலையன்ஸ்லாம் பிடிக்காது அப்படின்னா அதுக்கு என்னதான் பிடிக்கும்? ஒரு கேம் ஆட தெரியாது, நேற்று ட்ரெஸ் மாற்ற தெரியாது, டாஸ்க்கு ட்ரெஸ் மாற்றி விளையாட தெரியாது, எதுவுமே பண்ண தெரியாது, சும்மா உட்காந்துக்கிட்டு நல்லா ஜாலியாக வந்து இழிச்சிட்டு தான் இருக்க தெரியும். சரியா? கரெக்டா பாய் அப்படின்னு பேச தெரியும், நல்லா திங்க தெரியும், வேற என்ன தெரியும்? சும்மா உட்காந்துட்டு குறை சொல்லிக்கிட்டு கடைசி நேரத்தில் வந்து உசுறு எடுத்துட்டு இருக்கு உட்காந்துக்கிட்டு. ஐயோ, அதுவும் இந்த விஷால் இருக்கா பாருங்க, நம்ம பெருசாக கேம் விளையாடாம அவன் முறைக்கிறான் அப்படியே ஜாக்லினை பார்த்து. ஜாக்லின் சொன்னோன்னு தான் அவன் எப்போ எவ்வளோ பெரிய ஆளு நீ, என்ன நீ டாப் ஃபைவ் வந்து உட்காந்துருக்கேன், என்ன போய் கேம் விளையாடுற என்ன? சரி ஆடுறா அவன் அப்படின்னு.
டாப் சிக்ஸ்ல இருக்கிற உங்களுடைய காம்படிட்டர்ஸ் பத்தி சொல்லுங்க.
ஜாக்லின் வந்து இந்த வீட்டுல வந்த நாள்ல இருந்து நான் சந்தேக கேஸ்ல வச்சிருக்கேன்.
ஜாக்லின் வந்து இந்த வீட்டில் வந்து நான் வந்து சந்தேக கேஸ்ல இருக்கேன். யாரு சந்தேக கேஸ்? சந்தேக கேஸ்னா தெரியுமில்ல உங்களுக்கு? அவ டவுட்ல இருக்காளா நம்ம இதுல? என்னது டவுட்ல இருக்காளா? ஆமாண்டா. அடுத்து
பவித்ரா எனக்கு சுத்தமா பிடிக்காது. பவித்ரா
ரயான், பவித்ரா எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஏய் என்னடா பிடிக்காது? கலர் கோழி கொய்யால எவ்வளோ அழகா இருக்கு பிள்ளைங்க பாரு, எவ்வளோ கியூட்ரா பவி, செல்லண்டா அது, தெய்வம்டா அது. என்னடா அவனுக்கு ஒன்றும் புரியலையாடா புதுசு பையன்.
நிறைய விஷயத்துல எனக்கு அதிகமான முரண்பாடுனா அது பவித்ரா தான்.
அதிகமான முரண்பாடு பவித்ரா கூடயா. எப்போ பார்த்தாலும் பவித்ராட்ட போய் ஜாக்லினும் இவளும் பேசாதப்ப சாச்சனா இவனை போட்டு கதற வச்சுச்சு பார்த்தீங்களா? அவங்க வந்தது இன்னைக்கு அன்னைக்கு போய் பவித்ரா கிட்ட தான் போய் பவித்ரா பேசுறியா எனக்கு கஷ்டமா இருக்குடா, அவ அடிக்கிறா சாச்சனா அப்படின்னு அழுதுட்டு இருந்தான் போய் பவித்ரா கிட்ட. இப்ப எல்லாரும் முரண்பாடு இருக்கான், முரண்பாடு எல்லாம் பூமுட்டையா இருப்பாங்க போல தெரியுது.
ஒரு கேம இப்படி விளையாடலாம்
ஆஹ் ஒரு கேமை இப்படி விளையாடலாம், இந்த மாதிரி அன்சிதாவை போய் கொஞ்ச நேரம் வந்து பிடிக்கணும், தர்சிகா பின்னாடி போய் கொஞ்ச நேரம் போய் பிடிக்கணும், வெளியே அனுப்பணும், சத்யா போய் கொஞ்ச நேரம் பிடிக்கணும், அந்த மாதிரி கேடு கட்ட தரவா ஒரு கேம் ஆடுறான் விஷால் அப்படின்னு கடைசி பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டா பிடிச்சிட்டா.
யோசிச்சு நீ விளையாடுறதுனால தான் என்னமோ.
கொஞ்சம் லேட்டா உன்னோட கேம் புரிஞ்சுது.
இப்படி விளையாடுறதுனாலதான் எனக்கு இப்படிப்பட்ட கேடுகட்ட கேம் நீ விளையாடுற அப்படின்னு சொல்லிட்டு லேட்டா எனக்கு புரிஞ்சுதுன்றான். எப்படி விஷால் வந்து தர்சிகா கூட ஒரு ஒரு டைம் ஒரு வாரம், அன்சிதா கூட ஒரு வாரம், அவன் பழகின எல்லாரோடய ஒரு வாரம், அப்படி ஒரு கேம் முடிச்சு ஒரு கேம் ஆடுறேன் அப்படின்ட்டு இப்போதான் அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேம் புரியுதான் ஜாக்லினுக்கு. அப்போ அன்சிதா உட்காந்துருக்கா பக்கத்துல, நடேகா நடேகா அப்படி நடேக்கரா பாடுறா, அவ்வளவு நடேக்கரா, ஐயோ அவனுக்கு வந்த ஆஹா அவளுக்கு வந்த ஓஹோ
முத்துக்குமரன்
வந்துட்டாங்கப்பா முத்துக்குமரன்.
ஸ்ட்ராட்டஜி, அலைன்ஸ் இந்த மாதிரி விஷயம்லாம்
சாசதி அலைன்ஸு இந்த மாதிரி விஷயம்லாம் பிடிக்காது. பின்ன உனக்கு என்ன பிடிக்கும்? என்ன பிடிக்கும்?
வந்து எனக்கு பிடிக்காது. அதுக்கு வந்து நான் முரண்படுறேன்.
நீ முரண்படு இல்லை முக்கிட்டு படு, எனக்கு தேவையே கிடையாது சரியா? நீ முரண்படு இல்லை முக்கிட்டு படு, இல்லை வேற எங்கேயாவது தூக்கி ஓடிட்டு போ, நமக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த சீசனை வந்து முடிச்சு கொடுங்கடா. டேய் முடியலடா, ஐயோ இன்னும் நாலு நாளா ஆத்தாடி ஆத்தா, அட்லீஸ்ட் இவங்களாச்சும் பத்தி கொடுங்கடா. டேய் உள்ள இருக்கிறவங்களே பத்தி கொடுங்கடா, டாப் சிக்ஸை மட்டும் வச்சுட்டு எல்லாத்தையும் பத்தி கொடுங்கடா ப்ளீஸ்டா, முடியலடா. ஒரு பக்கம் திரும்பினா பிரம்மாஸ்திரம், ஒரு பக்கம் திரும்பினா ஜூஸு, ஒரு பக்கம் திரும்பினா விசாலு. டீலடா டேய், வேற எப்படியாவது காட்டுங்கடா. பிரம்மாஸ்திரம் வேற திடீர்னு பிரம்மாஸ்திரத்தை வைத்து கடைசி முத்துமன் டைட்டில் வின் பண்ணலனா ஐயா பிரம்மாஸ்திரத்தை விட்டு என்ன போட்டியா முத்துக்குமரன் சொல்லுவான், பிரம்மாஸ்திரத்தை எடுத்து நெஞ்சிலே கொடுத்துட்டியா உள்ள வந்து ஜாக் எவிக்டட் அன்எக்ஸ்பெக்டட். இல்ல அது நியூஸ் வந்திருக்குங்க, வெயிட் பண்ணுங்க. நீங்க மட்டும் சவுண்ட் இரிட்டேட் பண்றேன்னு எப்படி வந்து இவ்வளவு நாள் ஏங்க இரிட்டேட் பண்ணலங்க, அவன் அவங்கள மாதிரி பேசினா இரிட்டேட்டா? அப்ப நானு நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கறேன், அவங்கள மாதிரி பேசினா உங்களுக்கு இவ்வளோ இரிட்டேட் ஆகுதே, ஒரு நிமிஷம் பேசுறது, ஒரு ஒரு எபிசோட்ல ஒரு நிமிஷம் பேசுறேன் சவுண்ட் மாதிரி, அப்போ டெய்லி மக்கள் கிட்ட வாய்ஸ்ல பேசுனா மக்களுக்கு எவ்வளவு இரிட்டேட் ஆகும், எவ்வளவு இரிட்டேட் ஆகும். அதோட எசன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்கு. என்னப்பா நேத்து ஒரு பாட்டு பாடிச்சு, வாழ்க்கை கதவை யாசிப்போ அம்மா.
Your views are wrong, don't make fun of people.
Okay okay Niranjan.
அது இமயமலையில ஏறிட்டு இருக்கப்ப கயிறு போட்டு யாரும் தூக்கியிருக்காங்க. இமயமலைக்கு வாமான்னு சொல்லி கயிறை கொடுத்துட்டாங்க. கயிறை வச்சு அப்படியே வந்துட்டா. இமயமலை ஏறிட்டலாம். ஜித் ப்ரோ பாவம் சவுண்ட் வைஸ் மார்க் பண்ணாதீங்க லாஸ்ட் வீக்.
என்னப்பா ஆண்ட்ரோஸ், சரிடா விட்றா.
Bro your review got improve nowadays. ஏய் நீ யாரா கோமாளி முகேஷ், நான் எப்பயும் போல தான் பண்றேன் போடா. சும்மா your review got improved அது இதுன்னு உசுர எடுத்துட்டு இருக்கேன். நானும் வரலையா சொல்லுங்க, நானும் வரமாட்டான் போல. ஃபர்ஸ்ட் வீக்லேயே சவுண்டை வெளியே அனுப்பி இருக்கணும். இது ஒரு பெரிய கலெக்டர் உட்காந்து ரிவ்யூ கரெக்ட் ரிவ்யூ இது பண்ணுறது. ரிவ்யூ இப்போ தான் பார்ப்பேன் பெர்ஃபெக்டாக இருக்குது, இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு ஒரு பெரிய ரிப்போர்ட் பண்ணுறாங்க நமக்கு. இமயமலை இருக்கலாம், அது பிக் பாஸ் மேலே இருக்கு. ஜாக் எவிக்டடா அன்எக்ஸ்பெக்டட் விஷால் ஏன் கிச்சா மாமா பையன்? என்ன கிழிச்சா மாமா பையனா? சரி சரி ப்ரோ, ஜாக்லின் பத்தி நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுது, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏங்க எவிக்டட்னு ஸ்ப்ரெட் ஆகுதுங்க, எதுவும் நீங்க நினைக்காதீங்க. நீங்க பாட்டு ஓட்டு போடுங்க, அவ்வளவுதான். ஓட்டு போட்டுக்கிட்டே இருங்க ஜாக்கு. அப்படி எவிக்டட்னு வந்துச்சுன்னா அப்புறம் பார்த்துக்கலாம், அதை பத்தி நீங்க ரொம்ப யோசிக்க வேண்டாம். ஓகே, ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி. இல்லை எதுவும் தெரியாதுமா கியூட் ஹார்ட்ஸ், நான் அப்புறம் ஏதாவது வீடியோவில் பேசுகிறேன். Okay, bye bye bye, take care, tata tata.